சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார். கடந்த சில நாட்களாக எடப்பாடி அவர்களுக்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த லடாய், அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க சார்? திடீரென இந்த உட்கட்சி பூசல் எழுந்திருக்கு அதிமுகவில்.
லடாய் லடாய்னா என்ன? வணக்கம்.
அவங்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த முட்டல், மோதல், உரசல், இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ரொம்ப அறிவாய்ந்தவர், ரொம்ப அன்புமிக்கவர், ஏன்னா பண்பாடோடு பேசக்கூடியவர், ஆகவே பாராட்டுக்குரியவர் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு.
ம் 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 ம்
அவர்கிட்ட ரிப்போர்ட்டர் கேட்டப்போ, என்னங்க என்ன சொல்றீங்க, இது மாதிரி ஓபிஎஸ் வந்து இது சாரி செங்கோட்டையன், திரு முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வந்து இப்படி மீட்டிங்ல கலந்துக்கிட்டே கலந்துக்கலையே அப்படின்னு கேட்டான். எவ்வளவு அன்பா அழகா சொல்லியிருக்காருன்னு கவனிச்சிங்களா? போய் அவரே கேளுங்க போங்க, என்னையே கேக்குறீங்க நீங்க, இண்டிவிஜுவலா வரலன்னா நான் என்ன பண்ணிட்டோம், போய் கேளுங்க போங்க, அது அவர் முடிவு அது அப்படின்னு ரொம்ப கோபம் இல்லாம எவ்வளவு அழகா சொன்னார்னு கவனிச்சிங்களா?
ம் ம்
ஆகவே திரு செங்கோட்டையன் அவர்களை காலி பண்ணணும்னு முடிவுக்கு வந்துட்டார்.
ம் ம்
அதுல அங்கேயே அவர் ஒரு குரூப்பை ஏற்படுத்தி அந்த குரூப்பினுடைய தலைவராக கருப்பண்ணனை வச்சு பல பேரை கட்சியை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டார்.
ம்
தோப்பு வெங்கடாச்சலம்ல இருந்து இன்னைக்கு திமுக இருக்க முன்னாள் ஏடிஎம்கே மினிஸ்டர் அவர் இவருன்னு எல்லாம் போயிட்டாங்க.
ம்
Mister P G Narayanan, Mister P Chinnasamy இப்படின்னு யாரும் இல்லை இல்லை எல்லாரும் திமுகவுக்கு போய் சிந்து ரவிச்சந்திரன்ல இருந்து.
ம் ம்
ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு இருக்குது.
ம்
ஆகவே நீங்க சொன்ன லடாய் உண்மைதான், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இப்பொழுது அது முத்தி போயிருக்கிறது, அதிகமா போயிடுச்சு.
ம்
ஆகவே இவர் அவர் சரி பண்ணாரு, அவர் இது சரி பண்ணாருன்றதெல்லாம் நம்பாதீங்க.
ம்
யாரையும் எப்பொழுதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சியை நல்ல இடத்துல கொண்டு போகணுன்ற மனப்பக்குவம் இல்லாத ஒரு மனிதர் தான் பழனிசாமி.
ம் ம்
இவ்வளவு நேரம் நான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன் அவரை பத்தி.
ம்
ஆகவே நீங்க அதை பேசி பிரயோஜனம் இல்லை.
ம்
ஆகவே அவர் நீங்க திருத்தவும் முடியாது, ரொம்ப கஷ்டம்.
சார், வரக்கூடிய வரக்கூடிய தேர்தலுக்கு இன்னும் ஒரு சில நாட்களே இருக்கு.
ஆகவே இந்த
எல்லா கட்சியும் மும்முரமாக தேர்தல் பணியாற்றி கொண்டு இருக்க போது அதிமுக மட்டும் இன்னும் உட்கட்சி பூசல்லே இருக்கே சார். இதுல இருந்து எப்ப வெளியில வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
மற்ற கட்சிகள்லாம் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுது, அவர் தான் பழனிசாமி முடிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ம் ம்
நீங்க மற்ற கட்சிகள் ஜெயிக்கணும்னா மும்முரமா தேர்தல் பணியில இருப்பாங்க, இவர் முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
ம் ம்
அதுவும் இல்லாம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அம்மாவும் நின்று சாதனை படைத்த ஆண்டிப்பட்டி தொகுதியில பூத்துக்கு ஒரு ஓட்டு ஒரு நிலைமைக்கு போயாச்சு.
ம்
ஆகவே அவருக்கு தெரியும் பத்து தோல்வி தொடர் தோல்வி தான் இருக்கும், இந்த கட்சியில் இனிமேல் எழுந்து நிற்க முடியாத அளவுல அவர் பண்ணிட்டாரு. யாரோ பின்னாடி இருந்து அவரை இயக்குறாங்க. ஆகவே இந்த கட்சியை முற்றிலுமாக ஒழிப்பதற்கு முடிவு செய்து விட்டுதான் அடுத்து செங்கோட்டையன் தான் டார்கெட்டு.
ம்
இதுல போய் முடியும் பொழுது என்ன நினைக்கிறேன்னா, மோஸ்ட்லி திரு கே செங்கோட்டையன் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
ம் ம் சார் க
ஆகவே அசம்பிளியில ஓட்டு போட்டாரு, இது போட்டாரு, அதெல்லாம் சும்மா கதை இதெல்லாம்.
ம்
அவர் தான் சொல்றாரு, எல்லாரும் எதிர்கட்சி ஆளுங்கட்சியை விட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அத்தனை பேரும் எதிர்கட்சியாகத்தான் பாவிக்கிறார்கள், இருக்கிறார்கள்.
ம்
இதுல என்ன பெரிய பிரமாதம் அப்படின்ற மாதிரி தானே கேட்கிறார்.
ம்
நேற்று கூட அப்படித்தானே கேட்கிறார்.
ம் இல்லை, கடந்த காலங்களில் அதிமுக தான் முதல்ல கூட்டணியை இறுதி செய்யும். ஆனால் இப்போ கூட பார்த்தீங்கன்னா தேமுதிக தலைவர் அவங்க பிரேமலதா கூட சொல்லியிருக்காங்க, கூட்டணியெல்லாம் தேர்தலப்ப பார்த்துக்கலாம், இப்போ அதை பற்றி பேச வேணாம்னு சொல்லியிருக்காங்க. கூட்டணியை எப்போ இறுதி செய்வார்னு நினைக்கிறீங்க அதிமுக?
ஏதாவது ஒரு சீட்டு அவங்களும் கமிட் பண்ணிட்டாங்க, இவங்க கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க.
ம்
அந்த ஒரு ராஜ்யசபா சீட்டு அவங்க கொடுப்பாங்கன்னு அந்த நம்பிக்கை அவர் இல்லை, நான் சொல்லலைன்ட்டாரு.
ம் ம்
அவங்க அக்ரிமெண்ட் இருக்குன்றாங்க. இந்த தகராறு போகுது.
ம்
அதனால எதையாவது சொல்லி ஒரு சீட்டு வர்றதையும் ஏன் கெடுத்துக்கணும்னு அவங்களும் பொறுமையா இருக்காங்க.
ம்
இதுக்கு பின்னாடி தான் போக போக அவங்க சொல்லுவாங்க. இப்பயே அவங்க திமுகவினுடைய சில நடவடிக்கைகளை வரவேற்பதா சொல்லியிருக்காங்க. ஆகவே அவர் இவரை வார்ன் பண்றாங்கன்னு தான் அர்த்தம். ஆகவே இவரு வந்து சொன்னதை பொய்ன்னு சொல்லி மறைச்சி அந்த சீட்டை கொடுக்காம பாமக கொடுக்கலாமான்னு ஐடியா பண்றாரு. இப்போ மறுபடியும் அந்த முதுகுல குத்துற வேலையை பிரேமலதா விஜயகாந்த் கிட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
ம் சார், இப்போ தமிழ்நாட்டோட ஏக்நாத் சிண்டேவா வந்து செங்கோட்டையன் இருப்பார்னு வந்து ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க.
ஒரு ஷிண்டேவும் இருக்க மாட்டாரு, ஏக்நாத்தும் இருக்க மாட்டாரு.
ம்
செங்கோட்டை என்ற அண்ணங்கிட்ட இருந்து எனக்கு ரொம்ப பழக்கம், வேண்டியவர்.
ம்
அவர்கிட்ட இருந்து நீங்க எதையும் எதிர்பார்க்காதீங்க.
ம்
எந்த எதிர்ப்புக்கும் அவர் குரல் கொடுக்க மாட்டார், காரணமாக மாட்டார்.
ம்
அவர் சிரிச்சுக்கிட்டே தலையாட்டிக்கிட்டே போய்கிட்டே இருப்பாரு.
ம்
ஆகவே பிரஸ்ஸுக்கு எல்லாத்துக்கும் அல்வா தான் கிடைக்கும்.
ம்
இதை வச்சு பிரஸ் தினம் செய்திகளை ஓட்டிக்கிட்டு இருக்கு.
ம்
அவங்கெல்லாம் ஐயோ பாவம்னு ஆயிடுவீங்க.
ம்
ஆகவே செங்கோட்டையன் எதையும் செய்ய மாட்டாரு. ஓபிஎஸோடையோ நாங்கள் இருந்தோம், கொஞ்சம் பேர் இருந்தோம், எல்லாம் நடந்தது, கொஞ்சம் அப்படியே நடந்த மாதிரி காமிச்சு ஒரு ஒரு மோதல் மாதிரி இருந்தது.
ம் ம் ம்
ஆகவே அது அது பார்த்தது, இது நீங்க பார்க்க முடியாதது, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம் ம் சார், செங்கோட்டையனை வச்சு ஒரு துருப்பு சீட்டாக யூஸ் பண்ணி இரட்டை இலை சின்னத்திற்கு முடக்குறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்கா?
யாரு யாருக்கு இரட்டை இலை சின்னத்துக்கு சம்பந்தம்?
ம் ம்
நான் ஸ்டே வாங்கியிருக்கேன். எங்கிட்டயே அந்த கேள்வி கேட்குறீங்க நீங்க?
இல்லை, பாஜக பாஜக அவரை ஒரு துருப்பு சீட்டாக எடுக்கு.
ஸ்டே வெக்கேட் பண்ணது ஏங்க? ஸ்டே ஸ்டேவை ஸ்டேவை வெக்கேட் பண்ணது புகழேந்திங்க.
ம்
ஆ கேஸை போட்டு ஸ்டே வெக்கேட் பண்ணி டெல்லி கோர்ட் வரைக்கும் போய் எல்லாம் நின்றுட்டு இருக்குது. தேர்தல் ஆணையத்தில் புகழேந்தி மனு சூரியமூர்த்தி போட்ட கேஸில் நடந்தது இல்லை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ரெட்டை இலைக்கு செங்கோட்டையனுக்கு என்ன சம்பந்தம், ஓபிஎஸ்க்கு என்ன சம்பந்தம்?
ம் ஓகே சார், வரக்கூடிய நாட்களில் அதிமுகவோட அடுத்த நகர்வு என்னன்னு பார்க்கலாம். செங்கோட்டையனும் தொடர்ந்து அமைதி காக்கிறாரு, அவரோட நகர்வு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஓகே, அவர் எப்பயுமே அமைதி தான் காப்பார். நேத்தியும் காத்தார், இன்னைக்கும் காப்பார், நாளைக்கும் காப்பார்.
ம் ம்.
என்னைக்குமே கட்சி முடிவு போகும்போது கூட அமைதியாக தான் இருப்பார். கவலைப்படாதீங்க.